السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعاشروهن بالمعروف. صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: تناكحوا تناسلوا. صدق نبي الله صلى الله عليه وسلم. அல்லாஹ்வின் பேரருளால் மிகச்சிறப்பான நிக்காஹ் மஜ்லிஸ் நம் எல்லோருடைய துஆவோடு இங்கே நடைபெறுகிறது. சங்கை மிக்கவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனித வாழ்க்கையின் முத்தாய்ப்பான பகுதி திருமணத்தை தொடர்ந்து கிடைக்கிறது என்கிறார்கள். குடும்ப வாழ்க்கை ஒரு பெரிய பாக்கியம் என்கிறார்கள். இங்கே மணமகனை முன்னிறுத்தி எல்லோருக்குமாக வாழ்க்கையில் நான் பெற வேண்டிய அற்புதமான பாக்கியங்கள் எல்லாம் இல்லறத்தை தொடர்ந்து நசீபாகும் என்கிறார்கள். வான்மறையில் அல்லாஹ் ஒரு செய்தி சொன்னான். வாழ்க்கையில் மனிதன் இழந்த இழப்புகள் கூட திருமணத்திற்கு பின்னால் நிவர்த்தியாகும்.
வறுமையா? நிக்காஹு செய்யுங்கள், செழுமை அடைவீர்கள் என்றான் அல்லாஹ். இயகூனு ஃபுகரா யுக்னிஹிமுல்லாஹ். அவர்கள் ஏழையாக இருக்கிறார்கள், வறுமைக்கின் வறுமையின் கோட்பாட்டு கீழே இருக்கிறார்கள் என்றால் நிக்காஹ் அவர்களை செழிப்பாக்கும். இங்கே நான் பதிவு செய்வேன், குடும்ப வாழ்க்கை எப்போதும் மங்களமாக இருக்க வேண்டும். இன்று துவங்கும் மங்களம் கடைசி காலம் வரைக்கும் நீடிக்க வேண்டும். உலகத்தின் அறிஞர்கள் எல்லாம் சொன்ன ஒரு செய்தி உண்டு, கவிஞர்களும் சொல்வார்கள், திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயமாகிறது என்பார்கள், திருமணம் சுவனத்தில் நிச்சயமாகிறது என்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு வார்த்தைகளையும் யோசிப்பார்கள். சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயமாகிறதோ இல்லையோ அது ஒரு பெரிய விவகாரத்திற்குரிய செய்தி அல்ல. உங்கள் திருமணம் சொர்க்கத்தையே நிச்சயமாக்க வேண்டும் என்றார்கள். திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயமாகிறதோ இல்லையோ, ஒரு கணவன் மனைவியை சொர்க்கம் கொண்டு போகிற வாழ்க்கை வாழ வேண்டும். ஒரு மனைவிக்கு சொர்க்கம் கணவனின் திருப்தியில் என்கிறார்கள் சாந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குடும்ப வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சி இருக்க வேண்டும். இன்றைக்கெல்லாம் மார்க்கமுடைய பல பேர், இபாதத்தும் வணக்கம் உள்ள பல பேர் வீட்டில் நல்ல மனிதர்களாகவே இல்லை. மனைவிக்கு நல்ல கணவனாக நீ வாழ வேண்டும் என்றார்கள் நபிகள் நாயகம். வான ஹைருக்கும் லிஅஹ்லி, என் மனைவியர்களை கேளுங்கள், நான் ஒரு நல்ல கணவனாக வாழ்ந்திருக்கிறேன். மனைவியை மகிழ்விக்கவில்லையா, நீ சரியான கணவன் இல்லை. மனைவியின் திருப்தியை நீ பூர்த்தி செய்யவில்லையா, நீ ஒரு நல்ல கணவன் இல்லை. மனைவியின் எதிர்பார்ப்பு பூர்த்தியாக வேண்டும். இன்னும் நான் தெளிவாக சொல்வேன், மனைவியின் விருப்பத்திற்காக நீ மாற வேண்டும், உன் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் சொன்னார்கள் நபிகள் நாயகம். ஒரே ஒரு நிபந்தனை தான், மார்க்கம் அனுமதிக்கும் இடத்தில் நின்று மனைவிக்காக ஒரு கணவன் மாற வேண்டும். நமக்கென்று சிலது பிடிக்கும், நம்ம மனைவிக்கு பிடிக்காது. நம்முடைய விருப்பத்திற்கு அவர்களை கொண்டு வருவதை காட்டிலும் அவர்கள் விருப்பத்திற்கு நாம் மாறுவது சிறப்பு என்றார்கள். இங்கே குடும்பங்கள் பல குடும்பங்களிலே திருமணத்திற்கு பின்னால் சந்தோஷங்களை காணாக்கி விடுகிறார்கள். மகிழ்ச்சி இல்லை. கணவனுக்கென்று ஒரு தனி அதிகாரம் எடுத்துக் கொள்கிறோம், ஆணாதிக்கம். என் மனைவி எனக்கு கட்டுப்பட்டே ஆக வேண்டும், என் மனைவி நான் கோபப்பட்டால் அமைதி காக்க வேண்டும். ஒன்று உங்களுக்கு தெரியுமா, கோபம் ஆண்களின் சொத்தல்ல.
மனைவியும் கோபப்படுவாள். கோபப்படும் அனுமதியும் உண்டு, கோபப்படும் சுபாவமும் உண்டு. மனைவி கோபப்பட்டால் நீ அமைதியாக வேண்டும் என்றார்கள் நபிகள் நாயகம். மனைவி கோபப்படும் போது நீ என்ன கோபப்படுறது, நான் சொன்னா நீ கேட்கணும், அதல்ல இஸ்லாம். நான் சொன்னால் அவர்கள் கட்டுப்பட வேண்டும், அவர்கள் சொன்னாலும் நான் கேட்க வேண்டும். என் மனைவியர்களின் நல்ல ஆலோசனை எனக்கு பலம் தந்தது என்கிறார்கள் பூமா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில நேரங்கள்ல மனைவியின் கருத்தையும் கேட்க வேண்டும். இன்றைக்கெல்லாம் நிறைய இளைஞர்கள் ஓராண்டு ரெண்டு ஆண்டில் வாழ்க்கையை காணாக்கி விடுகிறார்கள். குடும்பங்களிலே சலசலப்புகள், குடும்பங்களிலே சண்டை, இதையெல்லாம் சரி செய்கிற ஒரு அருமையான வாழ்க்கை தான் திருமணத்தில் நீங்கள் படிக்க வேண்டும். இது போன்ற சபைகளில் நாங்கள் படித்துக் கொடுக்கிற பாடம், கணவன் மனைவியை புரிந்தாக வேண்டும். மனைவி கணவனை புரிவதும் வணக்கம் என்பதை மறந்து விடாதீர்கள். பள்ளிவாசலில் மாத்திரம் அல்லாவை அடையாளம் காட்டவில்லை. அகிலத்தின் அருட்கொடை சர்க்காரையாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன் மனைவியின் சந்தோஷத்தில் நான் கிடைப்பேன் என்கிறார்கள் நபிகள் நாயகம். வீட்டுக்கு பெருமானார் வரும்போது அன்னை ஆயிஷா சொல்லும் செய்தியை நான் நிறைய திருமணங்களில் சொன்னேன். எங்கள் வீடு பெருமானார் வீட்டுக்குள் வந்தால் கலகலப்பாகும் என்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டை விட்டு வெளியே சென்று விடுவார்களே ஆனால் அதான் எங்களுக்கு கஷ்டமான நேரம். ஏன்? அன்னலார் எப்போது மத்தா எர்ஜு வீடு வருவார்கள், வழி மீது விழி வைத்து காத்திருப்பேன். என்ன ஆயிஷா வீட்டுக்கு வந்தால் எங்களை மகிழ்விப்பார்கள், சந்தோஷப்படுத்துவார்கள், நாங்கள் சிரிக்க வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுவார்கள். எங்கள் யாராவது கவலையோடு இருந்தால் கவலையை போக்குவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கெல்லாம் நம்ம வீட்டுல இருந்தாதான் பெண்களுக்கு கஷ்டம், நம்ம வீட்டுல இருந்தா அவங்களுக்கு சங்கடம். டார்ச்சர் கொடுக்கிற கணவன்மார்கள், கோபப்படுத்துகிற கணவன்மார்கள், சில கணவன்மார்கள் மனைவி அடிக்கிறவர்கள். எச்சரிக்கையாக இமாம் திர்மிதி எழுதுவார், லைஸ உலாயிக்க பிஹியாரிக்கும், மனைவியை அடிப்பவர்கள் நல்ல கணவன் இல்லைன்னு சொல்லல, நல்ல மனிதனே இல்லை. மனைவியை அடிக்கும் கணவன் நல்ல மனிதனே இல்லை. நான் வாழ வேண்டும் அல்லாவையும் ரசூலையும் திருப்திப்படுத்தி, எங்கே? என் குடும்பத்தில் ஒரு நல்ல கணவனாக, ஒரு நல்ல தந்தையாக, உலகம் போற்றுகின்ற நல்ல முகவரி உடையவனாக அது குடும்ப வாழ்க்கையிலிருந்து நான் பெற வேண்டும். இன்னைக்கெல்லாம் நாங்க இங்க இருக்கிறோம், எங்கள் வீட்டில் எங்களுக்கு வரக்கூடிய போன் தான் அதிகம். நிறைய போன் வந்திருக்கும். எடுத்து பார்த்தா மனைவி பேசிட்டு இருப்பாங்க. ஏன்? கணவன் வெளியில போனா எதிர்பார்க்கணும், எப்படி இருக்கிறாங்க. அந்த உணர்வு எப்போது கிடைக்கும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த வாழ்க்கை எப்போது? எப்போதெல்லாம் கணவன் தன் மொத்த சந்தோஷத்தையும் மனைவியோடு கொடுக்கிறாரோ அப்போதெல்லாம். என் ரப்பை திருப்திப்படுத்துவதற்கென்று நேரம் இருக்கிறது, என் பிள்ளைகளை திருப்திப்படுத்துவதற்கென்று நேரம் இருக்கிறது, என் வாழ்வாதாரத்தை தேடுவதற்கென்று நேரம் இருக்கிறது, என் சுய காரியங்களுக்காக நேரம் இருக்கிறது, என் மனைவிக்காக நேரம் கொடுக்க வேண்டும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என் மனைவிக்காக நேரம் கொடுக்க வேண்டும். இன்றைக்கெல்லாம் வீட்டுல நேரம் கொடுக்கிறவங்க இல்லை. எப்போது பார்த்தாலும் மௌனம், இன்னொரு பக்கம் முகத்தை சுளிப்பா வச்சுக்கிறது. அது அழகான குடும்பத்தின் அடையாளம் அல்ல. எங்கெல்லாம் கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கிறார்களோ, ஒருவர் மற்றவரின் காரியத்தில் பங்கெடுக்கிறார்களோ. நான் அடிக்கடி சொல்றது, வெளியில போறதா இருந்தா கூட மனைவிட்ட சொல்லிட்டு போற பழக்கம் நபி பெருமானாருக்கு இருந்தது. இப்ப நாங்க சொல்லாம வர்றது இல்லை. இப்ப நாங்க எங்க இருக்கிறோம்? இன்னைக்கு அஞ்சு புரோகிராம், அஞ்சு புரோகிராம் என் மனைவிக்கு தெரியும். அப்படி தெரிவதுங்கிறது பெருமை அல்ல, அதுதான் சுன்னத். ரசூல் இருக்கிறார்கள். வஅலமு அன்னபீக்கும் ரசூல் அல்லாஹ். ரசூல் அல்லாஹ் சுன்னத்து தொழுகையில் மாத்திரம் அல்ல, என் மனைவியின் சந்தோஷத்தில் ரசூல் இருக்கிறார்கள். என் மனைவியை அழகாக நடத்துவது ரசூல் இருக்கிறார்கள். வான கைருக்கும் லியாஹ்லி, நான் ஒரு நல்ல கணவன் என்றார்கள் நபிகள் நாயகம். எப்படி நல்ல ரசூலோ, நல்ல தலைவரோ, அல்லாவின் அற்புதமான உலகத்தின் வழிகாட்டியோ, குடும்பத்திலும் ஒரு முன்மாதிரி தலைவர் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் ரசிக்க வேண்டும். பெருமானாரின் இல்லற வாழ்க்கைன்னு ஒரு பாடம் பல நூறு பக்கங்கள் எழுதுகிறார்கள் நமது மார்க்கத்தின் மேதைகள். நபி பெருமானாரின் குடும்ப வாழ்க்கை எப்படி குடும்பத்தில் நடந்தார்கள். ஒரு இனிமையான மனைவியர்கள் கோபப்பட்டால் ரசூல் கோபப்படுவதில்லை. ஆயிஷா நாயகி சொன்ன வார்த்தையை நான் ரொம்ப வியந்து போனேன். கோபப்பட்டேன், கொஞ்சம் வேகமாகவும் பேசினேன். அப்போது நபி பெருமானாரின் முகத்தை பார்த்தேன். கான முத்தபஸ்ஸிமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புன்னகையுடனேயே இருந்தார்கள். கணவன் எப்படி இருக்க வேண்டும்? மனைவி வேகப்படும் போது, கோபப்படும் போது பதிலுக்கு நாம் வேகப்பட்டால், கோபப்பட்டால் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். அப்போது எம்பெருமான் புன்னகையுடன் இருந்தார்கள். மனைவி கோபப்பட்டால் கணவன் புன்னகை காக்க வேண்டும், கணவன் கோபப்பட்டால் மனைவி புன்னகையோடு இருக்க வேண்டும். அந்த குடும்பம் சொர்க்கத்திலும் தொடரும்.
எல்லாம் அல்ல அல்லாஹ் என்னுடைய அன்பு சகோதரர் ஃபாரூக் அண்ணன் அவர்கள் அல்லாஹ் அவருடைய கபரை சொர்க்க பூங்காவாக்கி வைப்பானாக. இங்கே மணாளரின் தந்தை ஒரு நல்ல பண்பாளர், ஒழுக்கம் சார்ந்தவர், ஆலிம்களின் சகவாசமுடையவர். நல்லா திருப்பூருக்கு வந்துட்டேன்னா ராத்திரி பஸ் திடீர்னு மிஸ் ஆயிடும். உடனே மஸ்வராலாம் இருக்காது, கார் வந்து நிற்கும். ராத்திரியோட ராத்திரியா கூட்டு போயிடுவா ஊருக்கு. ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் சின்ன சின்ன விஷயமும், ஒரு சின்ன மன கஷ்டம் வந்துச்சா உடனே போன் வரும். அதில் இன்றைக்கும் அவர்களின் பிள்ளைகளை அதே தொடர்பில் தம்பி இஸ்மாயில் பல தடவை போன் அடித்தார். அதற்கு நீங்க வந்து நிக்காக நடத்தணும். இன்றைக்கு பல்வேறு பணிகள், மதரசா முழு ஆண்டு பட்டமளிப்பு உன்னுடைய பரீட்சை நேரம், நான் கொஸ்டின் தயாரிக்க வேண்டிய நாள் இன்றைய நாள், நாளை பரீட்சை, எல்லாவற்றுக்கும் இடையே இந்த புரோகிராம் வர வேண்டும். ஃபரூக்கினுடைய திருப்தி, அவர் மண்ணறையிலும் மகிழ்ச்சியாகுவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, நீங்கள் மரணித்தவர்களை இங்கே நினைத்தால் அங்கே அவர்கள் சந்தோஷம் அடைவார்கள். அவர் சந்தோஷம் அடைய வேண்டும் என்பதும் என் நோக்கம். என் அன்பு பிள்ளை முகமது இஸ்மாயில் மகிழ்ச்சியாக வேண்டும், மங்களமாக வேண்டும், தந்தையின் பாதையில் ஒழுக்கம் பெற வேண்டும், செழிப்பான எதிர்காலம் அடைய வேண்டும், அழகான இல்லற வாழ்க்கை அமைய வேண்டும். ஒரு நல்ல மனைவி நமக்கு கிடைக்கிறாள். நாம் மார்க்கத்தில் அவளோடு தோள் கொடுக்க வேண்டும், துணை நிற்க வேண்டும். மனைவியின் மகிழ்ச்சியில் நீங்கள் வாழ்க்கை அடையுங்கள் என்று சொல்லவில்லை, அல்லாஹுவை அடைய வேண்டும். இஸ்லாம் ஆன்மீகம் என்பதை காட்டில் சொல்லவில்லை, காட்டில் சொல்லவில்லை, பரதேசியாக போக சொல்லவில்லை. என் ஆன்மீகம் இல்லறத்துக்குள்ளே என்கிறார்கள் நபிகள் நாயகம். நீ மனைவியை கொண்டு அல்லாவை அடைய வேண்டும். குடும்ப வாழ்க்கையின் சந்தோஷத்திலும் ரப்பு கிடைப்பான் என்ற சோபனத்தை அன்பு சகோதர சபியினுடைய மகள் ஆயிஷாவை அன்பு தம்பி இஸ்மாயில் கரம் பிடிக்க இருக்கிறார்கள். இந்த மணமக்கள் அல்லாஹுவோடு ரசூலோடு தொடர்பு பெற்று வாழச் செய்வானாக. தீனுக்கும் ஷரியத்திற்கும் நாட்டுக்கும் சமுதாயத்திற்கும் நல்ல பணி ஆற்றுகின்ற அருமையான ஆண் பெண் குழந்தைகளை அல்லாஹ் இந்த மணமக்களுக்கு வழங்குவானாக. ஷரியத்தின் உணர்வுள்ள பிள்ளைகளை வழங்குவானாக. குடும்ப வாழ்க்கை என்றைக்கும் மகிழ்ச்சியாக்கி மங்களமாக்கி இன்று தொடங்கும் மங்களம் மன்னரையிலும் சுவனத்திலும் தொடரச் செய்வானாக. இங்கே மனைவி சொர்க்கத்திலும் நம்ம கூட இருக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கொஞ்சம் ஆமீன் சொல்லுங்களேன். நிறைய பேர் யோசிக்கிறாங்க, இங்கதான் படாத பாடுபட்டுட்டோமே அங்கேயுமா கூட்டு போறது என்று. இல்லை, என் சொர்க்கத்தில் நிம்மதி அல்லாட்ட நான் கேட்டதுவா, என் சொர்க்கம் எனக்கு நிம்மதியாக வேண்டும், என் அருகாமையில் என் மனைவி இருக்க வேண்டும்.
மார்க்கம் நாங்கள் சொல்வது. என் பெருமான் சொன்னார்கள், ஆயிஷா சொர்க்கத்தில் நீங்கள் மனைவி என்று அல்லாஹ் சொன்னான். என் மரணப்படுக்கை கூட லேசாகிவிட்டது ஆயிஷா. லஹவ்வின் அலையன் மௌத்து வஸ்ஸக்கராத். மரணப்படுக்கையில் அல்லாஹ்வுடைய நினைவு இருக்கும். அல்லாஹ்வின் நினைவிலேயே உறைந்து போன உத்தம நபிகள். என் மரணப்படுக்கையும் லேசானது ஆயிஷா உங்களை நினைத்த போது, நீங்கள் சொர்க்கத்திலும் என் மனைவி. நபிகள் நாயகம் ஆன்மீகத்தில் உச்சமான இடத்தை பிடித்தவர்கள். குடும்ப வாழ்க்கையில் உலகத்தை திரும்பி பார்க்க வைத்தவர்கள். மனைவியை எப்படி மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்பதற்கு இன்னொருவர் முன்மாதிரியாக வர இயலாது. அப்படிப்பட்ட அருமையான வாழ்வை சொர்க்கத்திலும் இஸ்மாயில் ஆயிஷாவோடு தொடர வேண்டும் என்று கேட்டு நம்மையும் அல்லாஹ் நம்முடைய மனைவியோடு சொர்க்கம் போக தௌஃபீக் செய்வானாக.